கோமதி இனி இப்படியே இருந்துக்கோமா, மருமக தங்கமயிலுக்கிட்ட உன் அதிகாரத்தை விட்டு கொடுத்துடாத. இந்த மாதிரி ஒரு பெண் ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கோமதியாக நடிக்கிற நடிகை நிரோஷா கிட்ட வந்துட்டு அட்வைஸாக சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இப்போ விஜய் டிவியில் பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர வெற்றிகரமாக போயிட்டுருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கோமதி அப்படிங்கிற கேரக்டரில் நடிகை நிரோஷா தான் நடிச்சிட்டு வராங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா 1990 காலகட்டங்களில் ராம்கி, கமலஹாசன், கார்த்திக் இந்த மாதிரியாக முன்னணி நடிகர்களோட ஒரு ரவுண்டு வந்தவங்க. அண்ட் அதே போல் இவங்க பார்த்தீங்கன்னா ராதிகாவோட தங்கச்சி அப்படிங்கிறது ஒரு கூடுதல் தகவல். அண்ட் அதே போல் 1990 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பிஸியாக நடிச்சிட்டு வந்தாங்க. அப்போது செந்தூர பூவே படத்துக்கு அப்புறமா நடிகர் ராம்கியை காதலிச்சு அவரை திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா திரைப்படங்களில் நடிக்கிறதுலேருந்து நிரோஷா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலகுனாங்க. சில ஆண்டுகளுக்கு அப்புறமா சின்ன திரை அண்ட் பெரிய திரைகளில் குணச்சித்திர அண்ட் நகைச்சுவை வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தாங்க. இதுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்புமே கிடச்சிது. இந்த நிலையில தான் இப்போது விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கோமதி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிட்டு வராங்க. இந்த கேரக்டர் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையுமே பெற்றிருக்குது. இது குறித்து பேசின நிரோஷா, ஒரு முறை நான் ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தேன். அப்போது ஒரு பெண்மணி, உங்கள் மருமக தங்கமயில் கிட்ட உன் அதிகாரத்தை கொடுத்துடாதம்மா, கிச்சன் ரொம்ப முக்கியம், எக்காரணம் கொண்டும் அதை விட்டு கொடுத்துடாத இந்த மாதிரி சொன்னாங்க. இதை கேட்டதுமே என்னோட கதாபாத்திரம் எவ்வளோ ஆழமாக மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்குது, அதை அவங்க எவ்வளோ ஆணித்தரமாக ரசிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நிரோஷா பார்த்தீங்கன்னா இந்த தகவலை வந்துட்டு மக்கள் கூட ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.